Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா சாரி கலெக்ஷன் பார்க்க போறோம். அதுவும் 480 ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு 600 ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபேன்சி சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இதுல 100% பியூர் காட்டன் சாரி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணது நிறைய பேர் ஆசைப்பட்டு கேட்டிருந்தீங்க. அந்த சாரி கலெக்ஷன் வந்திருக்கு. Plus Dola softy, Dola digital softy கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இதுல என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கக்கூடிய பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அப்போ அந்த சாரீ கலெக்ஷனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு சில காரணங்களுக்காக அந்த சாரீ கலெக்ஷனை எடுத்துகிட்டு வர முடியல. அதில் ஒன்று குறிப்பாக இந்த சாரீஸில் இந்த இடத்துல பல்ஜஸ் இருந்தது. இந்த தடவை ஒரு பெஸ்ட்டான கம்பெனியில் இந்த சாரீ கலெக்ஷனை ரெடி பண்ண சொல்லி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் வாங்கியிருக்கோம். மொத்தமாகவே 60 சாரீ மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்குது. லாஸ்ட் டைமே இந்த சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் இந்த சாரீ கிடைக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்க. அவங்களுக்காகவே இந்த சாரீ கலெக்ஷனில் அழகழகு கலர்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்தமாக வந்து 60 சாரீ தான் அவைலபிலிட்டி இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக பார்த்து புக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணிக்கோம்னா எல்லா சாரீஸ்லையும் என்னென்ன கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குன்னு காமிச்சிட்டு அதுலேருந்து ரேண்டமாக ஒரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்காக ஒவ்வொரு சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 100% பியூர் காட்டன் ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு குவாலிட்டி காட்டன் மெட்டீரியலு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா 630 மீட்டர் கட்டு இருக்கக்கூடிய பியூர் வேக்ஸ் ஃபினிஷிங் பண்ண 100% பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷனுங்க. சாரியோட ஸ்பெஷாலிட்டி மல்டி கலர்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஜரி ஜக்கார்டு வீவிங்ஸு, ரெண்டு பக்கமும் குட்டி பார்டர் பெரிய பார்டர்னு கொடுத்துருக்காங்க. அம்புட்டு அழகழகாக இருக்கும் சாரீ கலெக்ஷன். அவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய இந்த பியூர் காட்டன் சாரீக்கு செப்பரேட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. வித்தவுட் ப்ளவுஸ்லேயே இந்த மாதிரி காட்டன் சாரீ கலெக்ஷன் 800க்கு மேலே வரும். நாங்கள் இதை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 600 ருபீஸ் ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அழகான வேக்ஸ் ஃபினிஷிங் பண்ண ஜரி ஜக்கார்டு வீவிங்ஸ் பார்டரோட இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் செப்பரேட் ப்ளவுஸோட எவ்வளவு சப்பியாக இருக்கவங்களுக்கும் செட் ஆகுற மாதிரி இருக்கக்கூடிய இந்த சாரியோட ரேட்டு 600 ருபீஸ் மட்டும்தான். ரெண்டு சாரீ வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரில் கொடுத்துருவோம். இதில் வந்து ஒரு 7 கலர் ஆப்ஷன் இருக்குது. ஒவ்வொரு கலர்லையும் 5 5 சேலை அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான சாரீ, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. டக்குன்னு பார்த்து புக் பண்ணுங்க. சாரீ கலெக்ஷனை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 அப்படின்ற நம்பருக்கோ, அதர்வைஸ் 6383745591 நம்பருக்கோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு புக் பண்ணுங்கள்.
ஒவ்வொரு சாரியோட பல்லு டிசைனையும் உங்களுக்காக வச்சு காட்டுறாங்க. எவ்வளவு அழகாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த காட்டன் சாரீ கலெக்ஷனை அஃபோர்டபுள் ரேட்டாக 600 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணவங்க எல்லாரும் மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கம்மியான ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. சாரியோட கலர்ஸ் எல்லாத்தையும் வாட்ஸ்அப் குரூப்லையும் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோவில் இமேஜஸாகவும் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த சுங்குடி வேக்ஸ் ஃபினிஷிங் பண்ண சாரியோட rate 600 rupees plus shipping charges extra. இந்த சாரியோட பல்லு இது. சாரி உடம்பு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரி வந்து ஆல் ஓவர் பிரிண்ட் வந்திருக்கும். Pure Sungudi wax saree collection. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது அழகான பாலி காட்டன் சாரீ கலெக்ஷன். இது ஒரு சாம்பிளுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் ஒரு டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட விலை 550 ரூபா plus shipping free, entire Tamil Nadu ஆஃபரோட கொடுக்குறோம். இந்த சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் பீசஸ் தான். இதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வர வேண்டியிருக்கு. அது வந்ததுக்கப்புறம் இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். இந்த சாரீ கலெக்ஷனில் யூனிஃபார்ம் சாரீ கலெக்ஷனும் பேசியிருக்கோம். ஒரே கலரில் மல்டிபிள்ஸ் வர்றது மாதிரி சீக்கிரமாகவே அதை எடுத்துக்கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். அழகான இந்த பாலி காட்டன் சாரீ கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கலம்காரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா சாரியோடது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் வந்திருக்கும். ரெண்டு பக்கமும் அழகான ஈவனான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் பார்டரில் வந்து டிசைன் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கக்கூடியது. சாரியோட முந்தியில் அழகான ஜால் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செப்பரேட் ப்ளவுஸ் இருக்குது. அதாவது ரன்னிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அழகான இந்த பாலி காட்டன் சாரியில் 6 கலர் ஆப்ஷன் இருக்குது. விலை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 550 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்த்தது மஸ்டர்ட் எல்லோ கலர். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன்னு சொல்கிற கலர் இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான ராமர் க்ரீன் கலர் இருக்குது. டார்க் ரோஸ் கலர் இருக்குது. ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது. கிளிப்பச்சை கலர்னு மொத்தம் 6 கலர் ஆப்ஷன் இருக்குது. புடவையோட விலை 550 ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ, என்டையர் தமிழ்நாடு. வீடியோவில் மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது அழகான Dola softy saree collection, first quality original. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சாஃப்ட் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட சாரீ. இந்த சாரியோட விலை
480.
480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான சில்வர் ஜால் பார்டர் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பார்டர் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஜெரி, காப்பர் ஜெரி இருக்கும். ப்ளஸ் இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாரும் வியர் பண்ணுற லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் சாரீ கலெக்ஷன் இது. அழகான டோலா சாஃப்டி மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்குது. பிரிண்ட் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோலா டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. மற்ற சாரிக்கும் டோலா சாஃப்ட் சில்க்குக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரியை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷினில் கூட நீங்கள் போட்டு துவைச்சிக்கலாம். ரொம்பவும் அழகான இந்த சாரியை 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாரீ கலெக்ஷன் அல்ட்ரா லெவலில் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இது சிங்கிள் டிசைன் அது வரும். அதாவது எல்லாமே அசார்டட் கலெக்ஷனு. இதில் மல்டிபிள் கலர்ஸ் கிடைக்காது. சாரியோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு கலம்கரி பிரிண்டடில் கொடுத்துருப்பாங்க.
எல்லாமே அழகழகு கலர்ஸ். சாரியோட ஓப்பன் வியூ பார்க்கும்போது தான் சாரியோட ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு தெரியும். ரொம்பவும் அழகான இந்த சாரீ கலெக்ஷனில் எது வேணும்னாலும் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்கும். சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் கேட்குற சாரீ கலெக்ஷன் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுனாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து மிச்சம் இருக்கிற சாரீ கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சாரியும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகில் இருக்கும். ஒன்னோட ஒன்று எல்லாமே பெட்டராக தான் இருக்கும். எது பிடிச்சிருக்கோ அதோட ஓப்பன் வியூ பார்த்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டரில் காப்பரு சில்வர்னு டிஷ்யூட் வெரைட்டியில் உங்களுக்கு செப்பரேட்டாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃப்ளவர் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளவருக்கு சாரீ வந்திருக்கு அப்படின்னா சின்ன ஃப்ளவரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளவு அழகாக இருக்குது. இந்த சாரியில் இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸையும் உங்களுக்காக சிங்கிள் சிங்கிள் பீசஸாக இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க எந்த சாரீ கலெக்ஷன் வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் சொல்லிடுறேன், இந்த சாரியில் மல்டிபிள் கலர்ஸ் கிடையாது, மல்டிபிள் சாரீஸ் மட்டும்தான் வந்திருக்கு. உதாரணத்துக்கு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இந்த பேர்ல இது ஒரு பீஸ் தான் வந்திருக்கும். மற்ற சாரீஸ்லாம் இன்னும் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன், நிறைய மாடலில் வந்திருக்கு. இந்த சாரியோட சாஃப்ட்னஸை ஸ்டாஃப் வச்சு காட்டுறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துங்க. குறிப்பாக ஸ்கூல் டீச்சர்ஸ்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச அந்த சாரீ கலெக்ஷனை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 480 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதே சாரீஸ்லேயே வந்து லோ ரேஞ்ச்லாம் இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி டோலா சாஃப்டி மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட சாரீ கலெக்ஷன். சாஃப்ட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சாரியாக நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணிக்கலாம். அட் the same time வாங்கி உங்களுக்கு தேவையான மேக்ஸி நைட் ட்ரெஸ் இந்த மாதிரி தைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அசார்டட் சாரீ கலெக்ஷனில் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்திருக்கக்கூடிய Dola digital crack saree, crackle saree collection. Crackle saree collection என்னென்னா சாரியில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வீவிங்ஸ் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. ஃபேப்ரிக் அல்ட்ரா சாஃப்டாக இருக்கும். சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸு. டெய்லி வியருக்கு ரொம்பவும் அஃபோர்டபுளாக எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய அந்த சாரியில் டிஜிட்டல் பிரிண்ட்டோடு கொடுத்துருக்காங்க. முந்தியில் வந்து அழகான ஜால் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபேப்ரிக் குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். சாரியில் கொடுத்துருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கலர்ஸ் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்கக்கூடிய சாரீ. ரெண்டு பக்கமும் ஈவனான பார்டரு இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் எல்லாமே சில்க் ஜால் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்டது. சாரியோட சேம் டிசைன் தான் ஏற்கனவே பார்த்தது மாதிரி. பெரிய பூ டிசைன் வருதுன்னா சாரியோட உடம்புல ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து ஸ்டார் ஜால் கொடுத்துருக்காங்க. அழகான ஜால் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய இந்த சாரியில் மல்டிபிள்ஸ் கிடையாது, எல்லாமே அசார்டட் தான். சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் கரெக்டாக இருக்கும். வேணுன்ற சாரீ கலெக்ஷனை பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீ கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.